இப்போ சிக்கன் குனியா வந்து பார்த்திங்கன்னா 2004 தான் வந்தது. ஆனால் வர்மக்கலைங்கிறது வந்து யுகம் யுகமாக இருக்குது.
அது.
சரிங்களா? பேர் தான் சிக்கன் குனியா எலும்பு வலின்னு வச்சுருக்கோமே தவிர, நமக்கு புரிகிற பாஷையில் வச்சுருக்கோமே தவிர, இது எலும்பு சம்மந்தப்பட்ட வர்மப்புள்ளி.
ஆமா. வர்ம புள்ளி.
சரிங்களா?
ஓகே.
அதுதான் வந்து ரியலான வார்த்தை. சரிங்களா? எலும்பு இதை நம்ம பண்ணுறது பூரா வர்மக்கலை பூராமே நரம்பு சம்மந்தப்பட்ட வர்ம புள்ளிகள். எலும்புக்கும் நமக்கும் சம்மந்தமே கிடையாது. இப்போ எலும்பு உடஞ்சி போச்சுன்னா நீங்கள் புத்தூர் கட்டு தான் போய் போட்டுக்கணும்.
போட்டு
சரிங்களா? இதில் வந்து எந்த சொல்யூஷனுமே இல்லை. எலும்புக்கான 2 வர்ம புள்ளி எலும்புக்குள்ளே ஒரு இரத்த ஓட்டம் சீராக பாஞ்சிகிட்டு இருக்கும். இப்போ எலும்பு உடஞ்சி போச்சுன்னா இழுத்து வச்சு கட்டுறாங்க. அது எப்படி ஜாயிண்ட் ஆகுது ஒரு 3 மாதம் 6 மாதத்தில் அதுக்குள்ளே போகிற ரத்த ஓட்டம் அந்த எனர்ஜியை கொடுத்து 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 ஓட்ட வச்சுக்குது.
சீராகும் போது.
அந்த கால்சியம் வந்து ஒட்டி ஒட்டி ஒட்டிக்குது. அந்த எலும்புக்குள்ளே போகிற ரத்த ஓட்டத்தை நம்ம சீராக்க முடியும். சரிங்களா? அப்போ பண்ணும்போது இந்த எலும்பு எல்லா ஜாயிண்ட்லேயும் அந்த அந்த ரத்த ஓட்டம் போகும்போது அது சரியாகுது. புரியுங்களா? இப்படி தான் ஒரு கணக்கை தவிர சிக்கன் குனியா எலும்பு வலி வந்தது இப்போ சமீபத்தில் வந்த பேர் தான் இது.
ஆமா.